மூக்கு நிறைய பேருக்கு அடைச்சிக்கும், மூக்கு நிறைய பேருக்கு அடைச்சிக்கும். ரொம்ப சுலபங்க. மிளகு இருக்குல்ல, ஒரு மிளகை ஒரு ஊசியில் குத்திக்குங்க, லேசாக நெருப்பு காட்டுங்க. மிளகு வந்து மிளகு வாசம் வரும். அந்த மிளகில் வரக்கூடிய புகையை மட்டும் ஒரு நாசியில் வச்சுக்கிட்டு அப்படின்னு ஊதுங்க. இன்னொரு மிளகு எடுத்து சுட்டு அந்த புகையை மட்டும் அப்படின்னு இழுங்க, உங்களோட மூக்கு அடைப்பு போயிடும். இது ஒரு வழியாச்சா. மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்குல்ல, விரலி மஞ்சளை நல்ல நல்ல தொட்டுங்க. நல்ல நல்ல தொட்டுக்கிட்டு அதை வந்து மெழுகுவர்த்தி இதில் காமிச்சு அந்த மஞ்சளுடைய புகையை மூக்கில் முப்பது செகண்டு தான், முப்பது வினாடி அப்படி மூக்கில் இருந்ததுன்னா மண்டை வரைக்கும் ஏறும், தலை வரைக்கும் ஏறும். இந்த மூக்கில் இந்த மூக்கில் அந்த முப்பது முப்பது செகண்ட் ஒரு நிமிஷம் அந்த புகையை இழுத்தீங்கன்னா மண்டையில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே வந்துடுங்க. மண்டையில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே வந்துடும். இது ஒரு விஷயம். மூக்கில் சளி ஊற்றிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு இன்னொரு விஷயம். அதே மிளகு தான். ஒரு நாலு மிளகு இந்த கடவாப்பல்ல வச்சுக்கணும், இன்னொரு நாலு மிளகு இந்த கடவாப்பல்ல வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு அப்படி கடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், காது மூக்குலேருந்துலாம் தண்ணி வரும், காது மூக்குலேருந்துலாம் கண்ணுலலாம் தண்ணி வரும். அப்படியே அந்த சளி வந்து சுத்தமாக தண்ணியாகி வெளில வந்துடுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைங்க, அஞ்சு நாளைக்கு இதை செய்யுங்களேன். இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வைத்தியம், வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வைத்தியம். இதை வந்து பண்ணிங்கன்னா உங்களுடைய சளி தொல்லைக்கு சிறந்த வைத்தியமாக இதுபடும்.